நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமார். thiruparankundram மலை விவகாரம், அதாவது thiruparankundram த்தில் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற விவகாரம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்து முன்னணி ராம ரவிக்குமார் அவர்கள் தொடர்ந்த வழக்கில் வந்துட்டு எப்பவும் இல்லாத வழக்கமாக வந்து புதுசாக ஒரு தீபத்தூணில் வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஆர் சுவாமிநாதன் அப்படின்ற சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதிபதி ஒருவர் வந்து தீர்ப்பளிச்சிருக்காரு. இதுதான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இப்போ சர்ச்சையாயிட்டு இருக்கு. ஸோ இந்த தீர்ப்பு வந்து சரியான முறையில் வழங்கப்படலை. ஏன்னா ஏற்கனவே இந்த வழக்கு சம்பந்தமாக வந்து 1996லும் 2014லும் ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான வழக்குகள் வந்து போடும்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து நிறைய சட்ட ரீதியாக நிறைய ஆராய வேண்டியிருக்கு. கடந்த 100 வருடங்களாக இந்த மாதிரியான ஒரு நடைமுறையே இல்லை. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு புதிய நடைமுறையை ஏன் உண்டு பண்ணணும்? ஏன்னா அங்கே வந்து மாற்று மதத்தோட ஒரு தர்கா இருக்குது. ஸோ இஸ்லாம் மதத்தோட ஒரு தர்கா இருக்குது. ஏன்னா வந்து 10 பேர் தான் போய் ஏற்றணும் அப்படின்ற மாதிரி வந்து நீதிபதி வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காரு. ஆனால் இவங்க வந்து அப்படியே வந்து ஒரு கும்பலாக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே வந்து அங்கே போய் இருந்ததுனால அங்கே வந்து ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இன்டெலிஜென்ஸ்லேருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக 144 தடை உத்தரவு போடப்பட்டது. ஸோ முதல் நாள் வந்து கார்த்திகை அன்னைக்கு அந்த தீபம்ன்றது இவங்க சொன்னபடி அது கார்த்திகை தீபம்ன்றது ஏற்றப்பட்டது. வழக்கமாக ஏற்றப்படுற அந்த பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் வந்து ஏற்றப்பட்டது. அதுவே இவங்க எதிர்பார்த்த அந்த உச்சி தூணில் அது தீபத்தூண்னு சொல்கிறாங்க. அது வந்து சில பேர் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் அது நில அளவை கல்லாக தான் பயன்பட்டது, அதில் வந்து தீபம் ஏற்றுறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறும் அதில் வந்து தீபம் ஏற்றுறதுக்கான எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா தீபம் ஏற்றுறது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கொப்பரையெல்லாம் வச்சு ஏற்றணும், அந்த மாதிரியான வசதிகள் வந்து அதில் கிடையாது, அந்த மாதிரியான வழக்கமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ரொம்ப காலத்துக்கு முன்னாடியிலே வந்து ஏற்றிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான சான்றுகளாக எதுவும் வந்து அந்த வழக்கில் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் அதை பற்றின எந்த ஒரு தகவலும் வந்து நமக்கு ஊடகத்தில் வரல. இந்த மாதிரி வந்து இந்த குறிப்பிட்ட இந்த காலத்துலேருந்து அங்கே ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வரல. ஸோ தீபத்தூண்ன்றது ஒரு புத்தகத்தில் இருக்குது. பட் அந்த தீபத்தூண்ன்றது அனுமன் காலத்தில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அனுமனை குறிப்பிட்டு ஒரு கல்வெட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த தீபத்தூண் வந்து பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்கிறதாகவும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இது புதுசாக வந்து ஏற்கனவே வந்து இந்த சிக்கந்தர் மலையில் ஆடு வெட்டுறது அப்படின்ற ஒரு சர்ச்சையும் எழுந்தப்ப ஸோ இது வந்து காலங்காலமாக வந்து வெட்டிட்டு இருக்கிறதா அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு போராட்டம் நடந்தது. அங்கே வந்து அயோத்தி மாதிரி வந்து இங்கேயும் நடக்கலாமா அப்படின்ற ஒரு ரீதியில் வந்து ஹெச் ராஜா அவர்கள் பேசுனது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. ஸோ இந்த மாதிரியான வந்து மத ரீதியிலான மோதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த ஒரு தடை உத்தரவு போட்டு தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அதை வந்து மேல்முறையீடு போனாங்க இரு நீதிபதிகள் அமர்வில். அந்த மேல்முறையீடுல வந்துட்டு அவங்க விசாரிச்சுட்டு இதில் வந்து ரெண்டு மதமும் வந்து சமரசமாக போய்க்கலாமே, இதில் என்ன இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது தானே அப்படின்ற மாதிரி வந்து அவங்க நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு. இதில் வந்து விட்டு கொடுத்து போகிறதுனா அந்த நேரத்தில் வந்து அது அமைதியாக நடந்துட்டால் பிரச்சனை இல்லை. 10 பேர் தான் போய் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க, இவங்க நிறைய பேர் கூடுதலாக வந்து வந்துட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு இந்த தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டதுலேயே மிகப்பெரிய வந்து நிறைய குறைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா வந்து இந்த தீர்ப்பு வழங்கும் போது இதுக்கு எதிர்த்தரப்பு யார்? அரசாங்கம். அரசாங்கத்துக்கிட்ட சரியான விளக்கம் கேட்டு ஏற்கனவே இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு நடைமுறை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த அரசு அதிகாரிகள்கிட்டயோ கோயில் நிர்வாக அதிகாரிகள்கிட்டயோ அந்த மாதிரியான ஒரு விளக்கங்கள் எதுவும் கேட்டப்பட்டிருக்கான்னு கேட்டால் அதை பற்றின எந்த தகவலும் இல்லை. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் தொல்லியல் துறையில் இந்த மாதிரி வந்து ஏற்கனவே இது வந்து தீபத்தூண் தானா அப்படின்னு சொல்லிட்டு தொல்லியல் துறையில் என்ன மாதிரியான ஒரு சஜஷன் கேட்டுட்டு அதன் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கான்னு கேட்டால் அந்த அடிப்படையிலையும் தீர்ப்பு வழங்கப்பட்ட மாதிரி நமக்கு தகவல் வரல. ஸோ எல்லாமே வந்து நமக்கு ஊடகங்கள் வழியாக வர தகவல் தான். பட் வெளியில் வர அந்த மாதிரியான தகவல் எதுவும் தொல்லியல் துறையில் இவங்க வந்து ஒரு ஆதாரமாக கேட்டு அது வந்து சமர்ப்பிச்சாங்க அப்படின்ற மாதிரியான எந்த தகவலும் வரல. இது முழுக்க முழுக்க ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து அங்கே ஏற்றுறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து இரு மதத்தினருக்கு இடையிலனா அங்கே ஒரு தர்கா இருக்கிறதுனால தான் அந்த பிரச்சனை வருது. இப்போ அங்கே தர்கா வந்து இல்லை அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல ஏற்றுறாங்க, நாங்கள் உச்சி மலையில் ஏற்றுறோம் அப்படின்னா அந்த இடத்துல தர்கா இல்லை, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஸோ அந்த இடத்துல வந்து அது சரியான பாதுகாப்பு நடைமுறைகளை ஏற்படுத்திட்டு போய் ஏற்றலாம், அந்த எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு அயோத்தியில் வந்து ஒரு மசூதி வந்து இடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அது பெரிய பிரச்சனையாகி பல இதெல்லாம் இதுவாகி அதுக்கப்புறம் கேஸு பல வருஷங்கள் நடந்து அதுக்கப்புறம் கேஸில் வந்து அந்த இடத்துக்கு வந்து தீர்ப்பாகி இப்போ அயோத்தியில் ராமர் கோயில்ன்றது கட்டப்பட்டிருக்கு. ஸோ அதனை முன்னிட்டு வந்து டிசம்பர் 6 நாளைக்கு பாபர் மசூதி இடிப்பு தினம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரியான ஒரு பதட்டமான சூழல் வரும். ஸோ இதையொட்டி வந்து நிறைய பிரச்சனைகள் எழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மறுபடியும் வந்து 144 தடை உத்தரவு போட்டு அவங்க யாரையும் விடலை. மலையில அதிலும் வந்து அந்த thiruparankundramத்தில் இருக்கிற மக்கள் வந்து யாருமே அந்த அளவுக்கு வந்து நாங்கள் இங்கே மலையை உச்சியில் ஏற்றியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி தெரியல. இதுவே இந்த இந்து முன்னணியினர் வந்து மேல்பாதியில் திரௌபதி அம்மன் கோவிலில் பட்டியலின மக்கள் உள்ளே நுழையிறதுக்கு போய் ஆதரவாக போராட்டம் நடத்துனாங்களா? அந்த மாதிரி போராட்டம் நடத்துனது கிடையாது. அதே போல் வந்து சிதம்பரத்தில் கனக சபை மேலே ஏறி நின்று இதே இந்து மக்கள் தான் சாமி கும்பிடணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதுக்கான ஏதாவது போராட்டம் நடத்துகிறாங்களா? அங்கே போயிட்டு கும்பிட முடியுதா? கும்பிட முடியல. அங்கே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்துக்கள் வந்து பாதிக்கப்படுற நிறைய விஷயங்கள் இருக்குது. அங்கேயெல்லாம் வந்து எந்த போராட்டமும் கிடையாது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஏதாவது போராட்டம் நடத்துறாங்களா? இந்துக்களை ஒன்றிணைங்க வாங்க போராட்டம் நடத்துவோம், மதுரையில் எய்ம்ஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி போராட்டம் நடத்துனாங்களா? கிடையாது. அதே போல் வந்துட்டு மதுரையில் மெட்ரோ ரயில் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிடுச்சு. 20 லட்சத்துக்கு கீழே மக்கள் தொகை இருக்கிறதுனால கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்தலை.
கடந்த 10 வருஷத்துக்கு மேலே. ஸோ இப்போ வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா கண்டிப்பாக 20 லட்சத்துக்கு மேலே மக்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களையும் ஒன்றிணைங்க அப்படின்ற மாதிரி வந்து இவங்க போராட்டம் நடத்துனாங்களா? கிடையாது. சரி, அதே போல் வந்துட்டு இந்த போராட்டம் நடத்துறதெல்லாம் யார்? இடைநிலை சாதி இந்துக்கள் தான் வந்து இந்த போராட்டத்தில் போய் கலந்துக்கிறாங்களே தவிர உயர் சாதி வகுப்பினர் பெரும்பாலும் இந்த போராட்டத்தில் போய் கலந்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏதோ ஒரு சில பேரை வந்து தூண்டி விட்டுட்டு குளிர்காய வந்து இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடக்குதோ அப்படின்ற மாதிரியான நமக்கு ஒரு சந்தேகம்லாம் நமக்கு எழுது. ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு அதுலேயும் வந்துட்டு கந்தன் மலை அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்ராஜ் அவர்கள் வந்து ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு டேக்லைன் இருக்குது, நீங்கள் அந்த போஸ்டரை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அதே மாதிரி அவரோட பேச்சும் வந்து அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான பாதுகாப்பு குறைபாடுகள், விபத்துகள், அதுக்கப்புறம் வந்து மதம் சார்ந்த வேற ஒரு தலங்கள் அப்படின்றதெல்லாம் இருக்கிறதுனால ஸோ அங்கே வந்து 344 தடை உத்தரவு போட்டு தமிழ்நாடு அரசு வந்து இதை வந்து மிகச்சிறப்பான முறையில் கையாண்டிருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போகிறோம், அதனால நீங்கள் யாரும் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து போராட்டம் நடத்த வேணாம், கலைந்து போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் பாஜகவோட ஒரு மூத்த தலைவரான ஹெச் ராஜா அவர்களையும் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஹெச் ராஜா அவர்கள் வந்து மிக ரொம்ப உக்கிரமாக வந்து நீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து இவங்க ஃபாலோ பண்ணலை இந்த கவர்மெண்ட்டை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக பேசிட்டு இருந்தார். அதே வந்து ஹெச் ராஜா வந்து முன்னாடி வந்து ஹைகோர்ட்டை பற்றி என்ன ஒரு வார்த்தை சொன்னார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இவங்களுக்கு எதிராக வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது ஹைகோர்ட் எந்த மாதிரி பேசுவாங்க, இவங்களுக்கு ஆதரவாக ஒரு விஷயம் நடக்கும்போது ஹைகோர்ட் எந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்றது இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒரு சகோதரத்துவத்தோட பழகணும். ஸோ எல்லாருமே வந்து மாமன் மச்சான் அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறோம், இப்படி தான் பழகிக்கிறோம், நாங்கள் அந்த மாதிரிலாம் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள், அந்த பகுதி மக்கள், அந்த thiruparankundram மலையை சுற்றி உள்ள மக்கள் எல்லாருமே நாங்கள் அந்த மாதிரிலாம் நினைக்கல, எங்களோட அப்பா காலத்துலேருந்து வந்து அந்த பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் தான் வந்து விளக்கேற்றுறாங்க. அப்படி இருக்கிற சூழலில் அரசாங்கத்துக்கிட்ட தெளிவான ஒரு முடிவு கேட்காம, அதே போல் தொல்லியல் துறைக்கிட்ட தெளிவான ஒரு விசாரிக்காம, இவங்கெல்லாம் வந்து இவங்க ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் சமரசமாக போங்க அப்படின்ற அடிப்படையில் எப்படி ஒரு தீர்ப்பை வழங்க முடியும் அப்படின்றத நம்மளோட கேள்வியாக இருக்குது. ஏன்னா வந்து ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் ஒருத்தரோட பேட்டியெல்லாம் பார்த்தேன். அது வந்து நில அளவைகள் தான், அதன் மேலே வந்து ஒரு கருவியை வச்சு நில அளவை வந்து பண்ணுவாங்க பிரிட்டிஷார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ அப்படி இருக்கிற சூழலில் இவங்க எப்படி வந்து இதை ஒரு தீபத்தூண் அப்படின்ற மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்கன்னே தெரியல. ஏன்னா ஸோ மக்கள் வந்து அமைதியாக அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க தெய்வத்தை கும்பிட்டுட்டு போகிறாங்க. இது நாள் வரைக்கும் நடந்த நடைமுறையை வந்து அது பாட்டுக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி வந்து மக்களை வந்து இவங்க அதாவது பிளவுபடுத்தி அதன் மூலமாக அரசியல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்கன்ட்டு நமக்கு தெரியல. ஆனால் உண்மையிலே வந்து இந்த விஷயத்தில் மிகப்பெரிய அளவுக்கு எந்த ஒரு வன்முறையும் ஏற்படாமல் போலீஸ் வந்து we will not allowed, we will face the consequences அப்படின்னு சொன்னது வந்து உண்மையிலே வந்து நம்ம ஒரு சல்யூட் பண்ணணும். ஏன்னா அந்த மாதிரி வந்து சொன்னதுனால தான் மிகப்பெரிய அளவுக்கு அங்கே ஒரு பதட்டமான சூழல் தணிக்கப்பட்டு ஒரு மக்களே வந்து அவங்க அந்த மாதிரி வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணும்போது கைதட்டி விசில் அடித்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து இரு மதங்களும் ஒன்றிணைந்து சகோதரத்துவமாக தான் இருக்கிறாங்க மக்கள். அதாவது இதில் இருக்கிற இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் இந்த மாதிரி வந்து ஸோ மதத்தின் ரீதியாக வந்து உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் அறிவு கொண்டு சிந்திச்சு இதில் வந்து யார் யார் இந்த போராட்டத்துக்கு கலந்துக்க வர்றது யார், ஸோ இதை வந்து நீ போய் போராட்டுன்னு சொல்கிறது யார், இந்த போராட்டத்தில் முக்கியமாக முன்னாடி நிற்கிறது யார், இது எல்லாத்தையும் பார்க்கணும். ஸோ உண்மையிலே வந்து திராவிட மாடல் அரசு வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு துணிச்சலாக மக்களை வந்து அமைதிப்படுத்துறதுல ஒரு நல்ல முடிவை எடுத்து காவல்துறையும் வந்து சிறப்பாக செயல்பட்டுருக்கு. அதுக்கு வந்து நம்ம காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி சொல்லுவோம். முருகன் அருளோட வந்து இந்த பிரச்சனைன்றது சுமூகமாக முடிஞ்சு மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு நன்மை கிடைக்கணும் அப்படின்றது தான் ஒரு இந்துவாக வந்து என்னோட வேண்டுதல். ஸோ என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், AK Perspective சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.